திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திருவள்ளுவர் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு பெண்கள் மலர் தூவி மாலை அணிவித்து பொங்கலிட்டு ஆடி பாடினர். அப்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் ஜாதிவாரி கணக்கெடுக்கும் போது திருவள்ளுவர் குலத்தை சார்ந்த தங்களுக்கு தனி இட ஒதுக்கீடு செய்து தர வேண்டியும், தங்கள் பகுதியில் ஐயன் திருவள்ளுவர் சிலை அமைத்து தர வேண்டியும் கோரிக்கை விடுத்தனர்.
தாராபுரத்தில் திருவள்ளுவர் தெருவை சேர்ந்த திருவள்ளுவர் வம்சாவளியை சேர்ந்த மக்கள் தான் நாங்கள். நாங்கள் ரொம்ப வருஷமாக வந்துட்டு இந்த இந்த பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் எல்லா பொங்கல் அந்தோனியர் அந்தோனியர் பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் பொங்கல் வச்சு நாங்கள் வழிபாடு செஞ்சிட்ருக்கோம். ரொம்ப வருஷமாக நாங்கள் வந்துட்டு எல்லா ஊர்லேருந்தும் கிட்டத்தட்ட ஒரு நா நாற்பது ஊர்லேருந்து வந்துட்டு வெளியூர் மக்கள்லாம் சேர்ந்து கூட வராங்க. இங்கேருந்து கல்யாணம் பண்ணிட்டு போனவங்களும் சரி, வெளிநாட்டுக்கு போனவங்களும் சரி, எல்லாருமே இங்கே வர வராங்க. திருவள்ளுவர் தினத்தன்னைக்கு நாங்கள் வந்துட்டு எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து பொங்கல் வச்சு வழிபடுறது வந்து எங்களோட வழக்கம்.